எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். நடிகர் சூர்யாவை நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கங்குவா படம் மூணாயிரம் கோடி வசூலாகும்னு எதிர்பார்க்கப்பட்ட படம் பெரிய அளவில் ஃப்ளாப் ஆனதால் சூர்யாவும் ஜோதிகாவும் மன உளைச்சலுக்கு ஆளானாங்க. கங்குவா படம் ஃப்ளாப் ஆனது சூர்யா ரசிகர்களுக்குமே பெரிய ஏமாற்றம் தான். அடுத்த வரப்போகிற ரெட் ரெட்ரோ படம் பெரிய வெற்றி படமாக இருக்கும்னு ரசிகர்கள் மனசு தேத்திக்கிட்டாங்க. இப்போது ரெட்ரோ படமும் வெளி வந்திருக்கு. ரெட்ரோ படத்தை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கங்குவா படமே பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. சூர்யாவோட தொடர் தோல்விக்கு என்ன காரணம்னு சொல்கிறாங்கன்னா, அதுக்கு காரணமே சூர்யான்னு தான் சொல்கிறாங்க. அவர் படங்களை நடிக்கிறதோடு நிறுத்தாமல் அரசியலில் சில கருத்துக்களை அவர் சொல்கிறதுனால தான் சூர்யா படங்கள் தொடர் தோல்விக்கான காரணம்னு சொல்கிறாங்க. அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பொங்கி எழுந்த சூர்யா இப்போ நடக்கிற எதுக்குமே வாய் திறக்க மாட்டேங்கிறாரே. அவர் ஊரில் இருக்காரா இல்லையா? அவருடைய படங்கள் தோல்விக்கு அவர் அவர் பேசின அரசியல் பேச்சு தான் காரணம்னு சொல்கிறாங்க. சூர்யாவுக்கு கொடுக்கிற நெரு நெருக்கடியால தான் கடந்த ஆட்சியில் அரசியல் பேசியிருப்பார். அதுக்கும் படம் தோல்வி அடைஞ்சதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? நல்ல கதையை தேர்வு செய்து நடித்தா நிச்சயம் சூர்யாவோட படம் வெற்றி பெறும். யார் நெருக்கடி கொடுத்தாலும் தனக்கு எது சரின்னு தோணுதோ அதை மட்டும்தான் பேசணும். மற்றவர்களுக்காக பேசினால் இவருடைய படங்கள் தோல்வி அடையும் போது மக்கள் இவரை வச்சு செய்கிறாங்க. இவர் நடுநிலையாக இருந்திருந்தா ஒரு படம் தோல்வி அடைஞ்சதுன்னா இவருக்கு மக்கள் பக்கபலமாகவும் ஆறுதலாகவும் இருந்திருப்பாங்க. ரெட்ரோ படம் முதல் பாதி சுமாராக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. பின் பாதி சுத்தமாக நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. சூர்யா அவர்களே, ஜெய் பீம்னு ஒரு படம் நடிச்சிங்களே, ஞாபகம் இருக்கா? அது உண்மை கதைன்னு தான் நீங்கள் சொன்னீங்க. அதில் நடிக்கிற கேரக்டரும் உண்மை தானே? அப்படி இருக்கும்போது நீங்கள் சந்துரு கேரக்டரில் நடிச்சிருப்பீங்க. அந்த சந்துரு கேரக்டரை பாசிட்டிவாக காட்டியிருப்பாங்க. அந்த சந்துருன்றவர் உண்மையிலே திமுக காரர் அவர். அதே மாதிரி நெகட்டிவ் கேரக்டரையும் உண்மையானால தானே நீங்கள் காட்டணும். அந்த நெகட்டிவ் கேரக்டர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன் சொல்லப்படுது. ஏன் நீங்கள் அவரை கிறிஸ்தவ மதமாக காட்டாமல் ஒரு குறியீடு வச்சு குறிப்பிட்ட சமூகத்தினரை அசிங்கப்படுத்துறீங்க? எல்லா மதத்திலையும் எல்லா ஜாதியிலும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஜெய் பீம் படத்தில் நீங்கள் எப்படி காட்டியிருக்கீங்கன்னா, தவறு செய்பவர்களை தட்டி கேட்பது திமுக கட்சி மாதிரியும் குறிப்பிட்ட சமூகத்தினர் தவறு செய்கிறவங்க மாதிரியும் காட்டுறீங்க. அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு கோபம் வராதா? உண்மை படம்னா உண்மையை தான் சொல்லணும். சூர்யா அவர்களே, அரசியல் லாபத்திற்காக உங்களை பயன்படுத்துகிறாங்க. பாதிப்பு உங்களுக்கு தான். தவறு நடந்தால் தட்டி கேட்கலாம், தப்பு இல்லை. ஆனால் யார் தவறு செய்தாலும் கேட்கணும். உங்களுடைய நடிப்பு எல்லோருக்குமே பிடிக்கும். சின்ன குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் உங்களுடைய நடிப்பை ரசிப்பாங்க. சிங்கத்தில் சிங்கத்தை ஃபோட்டோவில் பார்த்துருப்பேன், டிவியில் பார்த்துருப்பேன், ஏன் கூண்டில் கூட பார்த்துருப்பேன், காட்டில் தனியாக நடந்து பார்த்துருக்கியா, ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட் பார்க்குறியா பார்க்குறியா, இந்த மாதிரி டைலாக் எல்லாம் பசங்க இப்போவும் பேசுகிறாங்க.
எந்த கேரக்டர் ஆனாலும் அதை சிறப்பாக செய்கிற நடிகரில் நீங்களும் ஒருத்தர். நல்ல கதையை தேர்வு செய்து நடிங்க, கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. யாருக்காகவும் எப்போவுமே இறங்கி போகாதீங்க. உங்களுடைய அடுத்த படத்திற்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.